Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒரு வழியா விஜய் சொன்ன டீலிங்க்கு கிருஷ்ணா, சிந்து, அவங்க அம்மா மூணு பேரும் ஒத்துக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு ஷேர் நாள் கூட பரவாயில்ல, நீங்க அதை கொடுங்க தம்பி, என் பையன் இப்படித்தான் கோபப்படுவான், நீங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, கேஷாவே கையில கொடுத்துருங்க, பணத்தை வாங்கின உடனே இங்க இருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜய், பாத்தீங்களா உங்களுக்கு புரியுது, உங்க பையனுக்கு ஒண்ணுமே புரியல. காவேரி, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, பிரச்சனை தீந்துருச்சு, அவ்வளவுதான். இத ஈஸியா முடிக்கிறத விட்டுவிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம் காவேரி, சரி நான் மணிக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெளியில கிளம்புறாரு. காவேரியும் காவேரி அம்மாவும் கோவப்படுறாங்க. எதுக்கு விஜய் தம்பி, எதுக்கு இவங்களுக்காக பணம் கொடுக்கணும்? இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே, இது விஜய்க்கு நஷ்டம் தானே, எதுக்கு இப்படி செய்யணும், எதுக்கு இப்படி செய்யணும் அப்படின்னு காவேரியோட அம்மா கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. விஜய் கார் எடுத்துட்டு வெளியில கிளம்புறாரு. கொஞ்ச தூரம் போன உடனேயே ரெண்டு மூணு பேரு அட்ரஸ் கேட்டு விசாரிச்சுக்கிட்டு வர்றாங்க. விஜய் அந்த இடத்துல நிக்கும் போது விஜய் கிட்டையும் அட்ரஸ் கேக்குறாங்க. விஜய் அட்ரஸ வாங்கி பார்த்துட்டு, என்ன இது, என் வீட்டு அட்ரஸ என்கிட்டே கேக்குறாங்களே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு விஜய், என்ன சார் என்ன அட்ரஸ், எதுக்கு இப்படி கேக்குறீங்க, அந்த வீட்டுல யார பார்க்க போறீங்க அப்படின்னு கேக்கும்போது, இல்ல தம்பி நானும் இங்கதான்ப்பா, பக்கம்தான் ஊரு, என்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தன் காசை கொடுக்காம இங்க ஓடி வந்துட்டதாக கேள்விப்பட்டேன், போன் பண்ணுனா பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன், வந்து கொடுத்துருவேன்னு சொல்றான், ஐம்பது காசு வாங்கிக்கிட்டு தலைமறைவாயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கோவப்பட்டு கத்துறாரு. விஜய்க்கு லைட்டா என்னமோ புரியுற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யாரு உங்ககிட்ட காசு வாங்கினது, அப்படி யார் ஏமாத்திட்டு அந்த வீட்டுல இருக்க போறா? இங்க பாருப்பா, அவன் பேரு கிஷோரு, என்கிட்ட நிறைய பணம் வாங்கினான், என் பொண்ண லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். சரி பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளை தானேன்னு நினைச்சு பணத்தை நானும் நம்பி கொடுத்தேன். பிசினஸ் பண்றேன் பிசினஸ் பண்றேன்னு பணத்தை பூரா அழிச்சு போட்டான். பணத்தை திரும்பி குடுறானா பணம் இல்லைன்னு ஏமாத்த பார்த்தேன். கிடுக்கு புடி புடிச்சு பணம் வேணும்னு சாட்சியோட போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டேன். அதனால என்னன்னு தெரியல, பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுப்பா, இங்கிட்ட வந்து யாருக்கிட்டயோ பணத்தை வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னான். நேத்து கூட எனக்கு போன் பண்ணி சென்னையில தான் இருக்கேன், நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், சீக்கிரம் பணம் கிடைச்சிரும், உன் கடன் அடைச்சு போடுறேன்னு ரொம்ப திமிரா பேசுறேன். அவன் பேசின லொகேஷனை வச்சு என் பொண்ணு எடுத்து கொடுத்துச்சு, அதை வச்சுதான் அவனை தேடி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ஆளு சொன்ன உடனே விஜய் அந்த ஆளு கிட்ட, உங்ககிட்ட அவரோட போட்டோ இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. இருக்குதுப்பா, என் மக கூட சேர்ந்து நிறைய போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், அந்த போட்டோவை வச்சு மிரட்டி மிரட்டி தான் என் மகளை ஏமாத்தி பணம் வாங்கினேன். இப்ப நானும் என் மகளும் துணிஞ்சிட்டோம், போட்டோவை வச்சுக்கிட்டு நீ என்ன வேணா பண்ணுடா, எங்க பணத்தை குடுறா அப்படின்னு, இந்தா பாருப்பா என் போன்ல வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வந்த ஆளு விஜய் கிட்ட கிருஷ்ணான்றவனோட போட்டோவை காமிக்கிறாங்க. இவன் பேர் என்ன சொன்னீங்க? இவன் என்கிட்ட வேற பேர்ல சொன்னா, இவன் பேரு கிருஷ்ணான்ல சொன்னான். எப்பா இவனுக்கு ஊருக்கு ஒரு பேருப்பா, ஊருக்கு ஒரு பேரு, ஆளுக்கு ஒரு பேருன்னு வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு போய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு திரியறான்ப்பா. இவனோட உண்மையான பேரே கிஷோர் தான்ப்பா.
எங்க ஊருதான், திண்டுக்கல் பக்கத்துலதான் இருந்தேன். அப்பா அம்மா எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. என்னது, அப்பா அம்மா எல்லாம் அங்க இருக்காங்களா? அவங்க போட்டோ இருக்கா அப்படின்னு விஜய் கேட்டோன்னா, இருக்குது தம்பி. ஆமா, நீங்க எதுக்கு இதெல்லாம் விவரமா கேக்குறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, எனக்கு இந்த விவரம் தேவைப்படுது. எங்கிட்டையும் பணம் வாங்கியிருக்கானே, இப்ப கூட ஏதோ பெரிய பிசினஸ் பண்ண போறேன், பணம் கொடுங்கன்னு கேட்டேன், பணம் எடுக்கிறதுக்கு தான் ஐயா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு விஜயும் சொல்றாரு. அந்த வழிபோக்கரு கிருஷ்ணாவோட அப்பா அம்மா போட்டோவையும் காமிக்கிறாங்க. என்னது, இவங்க தான் இவனோட அப்பா அம்மாவா? அப்படின்னா எங்க வீட்டுல அம்மான்னு சொல்லி வந்து தங்கி இருக்கவங்க அப்படின்னு விஜய் ஆச்சரியப்படுறாரு. என்னப்பா சிலையாட்டம் நிக்கிற, இவங்களை முன்னாடியே தெரியுமா? இல்லங்க ஐயா, எனக்கு தெரியாது. ஒண்ணு செய்யுங்க, நான் சொல்ற மாதிரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அட்ரஸ சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. கடன் கொடுத்த ஆளு நேரா வந்து, டே கிஷோரே அப்படின்னு கத்திக்கிட்டே உள்ள வராரு. கிருஷ்ணாங்கிறவன் அவரை பார்த்தோன்ன தலை தெறிக்க ஓடி வரான். யோ, நீ எதுக்கு எங்க வந்த? நான் தான் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு தர்றேன்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு இங்க வந்த? யோ கிஷோரு, பணத்தை குடு, அதுக்கப்புறம் பேசு. பணம் தர்றேன்னு சொல்லிட்டு ஊரை காலி பண்ணிட்டு வந்து இப்ப ரெண்டு மாசம் ஆகுது, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி உன்கிட்ட அந்த பணத்தை வாங்குறது? யோ, எனக்கு மொத கிஷோர்னு கூப்பிடாத, கிருஷ்ணான்னு கூப்பிடு. நான் என்னத்துக்கு உன்ன கிருஷ்ணான்னு கூப்பிடணும்? ஆமா, உங்க அப்பனை ஆத்தாலும் அங்க கடந்து கதறிக்கிட்டு இருக்குதுங்க, நான் நேரா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுவேன்னு சொல்லிக்கிட்டேன், ஒழுங்கா என் பணத்தை செட்டில் பண்ணு அப்படின்னு அந்த ஆள் கேட்கும்போது, யோ சும்மா இரியா, எனக்கு இப்ப அம்மாவா நடிக்க வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அம்மா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க, பணத்துக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே கிருஷ்ணாக்கு அம்மாவா வந்திருக்கவங்களும் தங்கச்சியா வந்திருக்கவங்களும் நேரா வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. என்ன இந்த பொம்பளை யாரியா? யோ, இதுதான் ஏன் என்னோட அம்மா. டேய், உன்னை பெத்த அம்மா அப்பா ஊர்ல இருக்காங்க, இந்த அம்மாவை அம்மான்னு சொல்ற? இங்க எனக்கு இவங்கதான் அம்மா, இந்த புள்ளதான் எனக்கு தங்கச்சி. உனக்கு பணம் தானே முக்கியம், எனக்கு அம்மா யாருன்னா உனக்கு முக்கியம். பேசாம வாயை மூடிட்டு போயா. இன்னும் ரெண்டே நாள், ரெண்டு நாள் என்ன, ரெண்டு மணி நேரத்துல பணம் என் கையில கிடைக்கும். கிடைச்ச உடனே உனக்கு கொடுத்துறேன். நீ இங்கிட்ட எங்கனாவது ஒரு கடையில போய் நில்லு, பணத்தை குடுக்கறேன். தொல்லை தீந்துச்சு, உன் நீ பணத்தை வாங்கிட்டு கிளம்பிரு. அப்புறம் நீ எங்க போவ? நான் எங்கேயும் போக மாட்டேன்யா, இதுதான் என் வீடு. இங்க இருக்க ஒரு ஆளு எனக்கு பணம் தரேன்னு சொல்லிருக்கான், சரியான முட்டாளு. பணம் கேட்டு ரெண்டு மூணு போட்டோவை காமிச்சேன், எங்க அப்பா எங்க அம்மான்னு. அந்த ஆள் உடனே நம்பிட்டான். இந்த ஒரு விஷயத்த வச்ச நான் ஆயுசுக்கும் உட்காந்து தின்னுவேன். எவ்வளவு பெரிய வீடு பாத்தியா, எம்புட்ட சொத்து. இப்ப ஏதோ ஒரு அமௌண்ட் தர்றானா, அதை வாங்கி உனக்கு செட்டில் பண்ணிடுறேன். எனக்கு ஊர்ல நிறைய கடன் இருக்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு இங்க இருக்க ஒரு ஆளை நம்பித்தான் நான் இங்க இருக்கேன். இந்த மொத்த சொத்தையும் என் பேர்ல எழுதி வாங்காம நான் இங்க இருந்து வரமாட்டேன். அது வரைக்கும் என் பேரு கிருஷ்ணா தான். நீ கிளம்பு, நான் பணம் கிடைச்ச உடனே உனக்கு போன் பண்றேன், நீ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா வந்த ஆளை திருப்பி அனுப்புறாங்க. பார்த்தா விஜய் வந்துடுறாரு. கிருஷ்ணா வேணும்னே வரப்பா நிக்கிற மாதிரி நின்னுகிட்டு இருக்கான். போயா வெளில போ அப்படின்னு வந்த ஆளை துரத்தும் போது விஜய் அந்த ஆளுகிட்ட நின்னு என்னமோ பேசுறாரு.
டக்குன்னு அந்த ஆளோட பாக்கெட்ல இருந்து எதையோ ஒண்ணு எடுக்கிறாரு. விஜய் நேரா வந்து, என்ன கிருஷ்ணா என்ன வழியில நிக்கிற, யார் உங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது, இல்ல இல்ல ஏதோ அட்ரஸ் விசாரிக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பணம் குடுக்கறேன்னு சொன்னீங்க, பணத்தை கொண்டு வந்துட்டீங்களா, பணம் குடுக்கற வரைக்கும் இங்க இருந்து கிளம்ப மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றான். விஜய் உடனே, தர்றேன், எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன், விஜய் காவேரி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு குறும்படம் காட்ட போறேன். இந்த நிக்கிறாரே கிருஷ்ணா, இவரோட உண்மையான பேரு கிருஷ்ணாவே கிடையாது அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. கிருஷ்ணா, யோ என்னையா பேசுற? டேய் வந்த ஆளுகிட்ட நீ பேசின எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். உன் வாயால உன் பேரு கிஷோர்னு சொன்னதும் உங்க அப்பா அம்மா ஊர்ல இருக்காங்கன்னு சொன்னதும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த ஒரு ஆதாரம் போதும், இத வச்சு போலீஸ்ட உன்னை பெண்ட் எடுக்க சொல்லிவிடுவேன். இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க, எத்தனை குடும்பத்தை ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? செத்து போன ஒரு மனுஷனை அசிங்கப்படுத்தி பொண்டாட்டி பிள்ளை எல்லாமே மரியாதை குறைச்சலா நினைக்க வச்சுட்டீங்களேடா. செத்த பிறகு கூட அந்த ஆளுக்கு நிம்மதியை கொடுக்க மாட்டீங்களா? எப்படிடா நீங்க இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் கலெக்ட் பண்றீங்க? அவர் கத்தார்ல தான் வேலை பார்த்தான்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஜய் கோவத்தோட கேட்கும்போது சிந்து அவங்க அம்மா கிட்ட, வாங்க போயிடலாம் வாங்க போயிடலாம், இனிமே இங்க நின்னா நம்மளுக்கு அடிதான் கிடைக்கும், தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வேகமா கிளம்ப பாக்குறாங்க. விஜய் சொல்றாரு, அதுக்குள்ள கிளம்பிட்டா எப்படி? எங்களை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துனீங்க, எங்க வீட்டுக்கு விக்க கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர் நீ வாங்குவியா? இப்ப வர்றாங்க பாரு அப்படின்னு விஜய் சொன்ன உடனே போலீஸ் உள்ள வர்றாங்க. இவங்க தான் சார் ஆள் மாறாட்டம் பண்ணி சொத்துல பங்கு கேட்க வந்தவங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள போய் வச்சு நல்லா குடுங்க சார் சொத்து என்னன்னு, நல்லா குடுங்க சார், இனிமே இவன் சொத்தை பத்தி நினைச்சே பார்க்க கூடாது, அப்பா அம்மா கிட்ட கூட சொத்து கேட்க கூடாது சார் அப்படின்னு விஜய் சொல்லி அனுப்புறாரு. காவேரிக்கும் அவங்க அம்மாவுக்கும் அவ்வளவு பெரிய சந்தோஷமாகுது. தம்பி ரொம்ப சந்தோஷம் தம்பி, இந்த உண்மையை நீங்க கண்டுபிடிச்சீங்க. என் புருஷனை நான் அவ்வளவு கோவமா திட்டி இருக்கேன், எதுக்கு இவர் புத்தி இப்படி போச்சு, நான் இருக்கும்போது இன்னொரு பொண்டாட்டி வச்சிருந்தாரான்னு அந்த ஆளை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு காவேரியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பங்களாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.